கல்யாண வரம் தரும் கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாள். சனிதோஷம் நீக்கும் இருபத்தி நாலு அடி உயர கன்னியாகுமரி ஜெய ஆஞ்சநேயர் ஆலயம். வணக்கம் விவேஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் மகாரண்யம் என்ற இடத்தில் உள்ள கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயம் மற்றும் கன்னியாகுமரி ஜெய ஆஞ்சநேயர் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு ஆலயமும் மகாரண்யம் என்று கூறப்படும் இடத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் தாம்பரம் தாண்டி முடிச்சூர் மணிமங்கலம் வழியாக செல்ல வேண்டும். மணிமங்கலம் தாண்டியதும் ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் மகாரண்யம் என்ற ஊர் வரும். மெயின் ரோட்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. ராம அவதாரத்தின் பொழுது ராமரும் லக்ஷ்மணனும் வனவாசத்தின் பொழுது இங்கு இரவு தங்கியுள்ளனர். அதேபோல் கிருஷ்ண அவதாரத்தில் துவாரகா ஒரு முறை கடலில் மூழ்கியது. அப்பொழுது அகத்திய முனிவர் துவாரகாவில் வசித்த மக்களை இந்த இடத்தில் வைத்து பாதுகாத்தார். இந்த ஆலயம் மதுரபுரி ஆசிரம் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் என்பவரால் இந்த ஆசிரமம் நிறுவப்பட்டுள்ளது. பெருமாள் என்ற கோலத்தில் மிகவும் அழகாக காட்சி தருகிறார். இப்பொழுது கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கும் கன்னியாகுமரி ஸ்ரீ ஜெய ஆஞ்சநேயர் இருபத்தி நாலு அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறார். இருபத்தி நாலு அடி உயரம் என்பது வால்மீகி ராமாயணத்தில் உள்ள இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்களை குறிப்பதாக அமைந்துள்ளது. இந்த ஆஞ்சநேயரை சனிதோஷம் உள்ளவர்கள் வந்து வழிபட்டு செல்கின்றனர்.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.